ஜெயலலிதா காலத்திலிருந்து இந்த போலீஸ்காரனுக்கு கஞ்சாவை உள்ளே வைத்து எடுப்பதை தவிர வேறு வேலை இருந்திருக்கிறதா? ஜுடிஷியல் கஸ்டடியிலே சங்கர் இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஒரு அயோக்கியன் அவருடைய கையை உடைக்கலாம் என்றால் அந்த அதிகாரியை கொண்டு வந்து உள்ளே அடைக்க வேண்டாமா என்று நான் கேட்கின்றேன். விருப்பு வெறுப்பினுடைய அடிப்படையில் அவன் யாரையும் அடிப்பான், கையை முறிப்பான், கழுத்தை நெரிப்பான். அப்புறம் என்னத்துக்கு சட்டம்? குறிப்பிட்ட நாளில் தூக்குப்படுவது, இதற்கு நீதிபதிகள் முன்னால் இருந்து பார்வையிடுவது என்பதெல்லாம் எதற்கு? அந்த சிறை அதிகாரியே எதையும் செய்து விட்டு போவானே. இது ரொம்ப அநியாயமான இது ஒரு லாலஸ் லா. இங்கே சட்டமே இல்லை. அப்படியானால் ஸ்டாலினை அடித்து நொறுக்கியது எமர்ஜென்சியில் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். முறைகேடான ஆட்சி 3 ஆண்டு என்ன பெரிய கொண்டாடுகிறாய்? ஒரு போலீஸ்காரன் நீ கஞ்சாவை என் வீட்டில் வைத்து எடுத்து விடுவாய், ஆகவே நீ முதலில் ஒன்றும் கொண்டு வரவில்லையா என்று எனக்கு காட்டிவிட்டு நீ உள்ளே நுழையலாம் என்று சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த நாடு இருக்கிறது என்றால், நம்முடைய நாட்டின் சட்டமுறை இருக்கிறது என்றால், நீதிமுறை இருக்கிறது என்றால், ஊரில் உலகத்தில் இருக்கிறவனாலும் காரி துப்புவான். சுட்ட அத்தனை போலீஸ்காரனையும் தூக்கிலே போட வேண்டும், கிரிமினல் வழக்கு தொடுக்க வேண்டும். நீதிபதியே சொல்லிவிட்டார், ஏன் தொடுக்கவில்லை? இது நியாயமான அரசா என்று கேட்கிறேன். இது கேவலமான அரசு என்று சொல்லுகிறேன் ஸ்டாலினுடைய அரசை. திமுக விமர்சிப்பவனுக்கு குண்டர் சட்டம், பயிர் நிலத்தில் தொழிற்பேட்டை கட்டாதே என்று சொல்லுகின்றவனுக்கு குண்டா சட்டம். இந்த நாட்டிலே இவர்கள் கையிலே இந்த மோசமான சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் இது ஜனநாயக நாடே இல்லை. பெண் போலீஸ் அந்த அடிபட்ட கையிலே மறுபடியும் ஊறு விளைவிக்கிறார். இதெல்லாம் என்ன நியாயம் என்று கேட்கிறேன். என்ன உங்களுடைய மனம் தடித்து போய்விட்டதா? சட்டத்தை நடத்துவதற்காகத்தான் நீங்களெல்லாம் உடுப்பணிந்திருக்கிறீர்களே தவிர உங்களுடைய கோபதாபங்களை எல்லாம் காட்டுவதற்காக அல்ல.
வணக்கம் ஐயா. savukku சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு வந்து felix கைது செய்யப்பட்டிருக்கார். felix அவர்கள் வந்து டெல்லியில கைது செய்யப்பட்டு திருச்சி கொண்டு வந்தாங்க. 2 நாட்களா வந்து என்னுடைய கணவர் எங்க இருக்காருன்னு கூட எனக்கு வந்து சொல்லலை அப்படின்ட்டு அவங்களோட மனைவி சொல்லியிருந்தாங்க. இந்த கைது நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
நான் கேட்கிறேன், இது தமிழ்நாடு என்ன பயங்கரவாத நாடா? ஏதோ ஒரு மனிதன் பேசுகிற போது பெண்ணை பற்றி ஏதோ ஒரு கருத்து சொன்னார், அது சரியா இல்லையா என்று நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது, அதை முடிவு செய்யட்டும். என்ன வாய் தவறி சொல்லியிருக்கலாம், சொன்னதை திரும்ப பெறலாம், அதுக்கு ஒரு அபராதம் விதிக்கப்படலாம். அது ஒரு பெரிய கொலை குற்றமாக செய்தார். இங்கே வெடிகுண்டா வைத்திருந்தார், கஞ்சா வைத்திருந்தார் என்று சொல்லுகிறீர்கள், வெட்கமாக இல்லை? ஜெயலலிதா காலத்திலிருந்து இந்த போலீஸ்காரனுக்கு கஞ்சாவை உள்ளே வைத்து எடுப்பதை தவிர வேறு வேலை இருந்திருக்கிறதா? நான் கேட்கிறேன். ஜெயலலிதாவினுடைய சிவகார புத்திரன் பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று அந்த அம்மா நினைத்தார்கள். உடனே என்ன செய்ய வேண்டும்? அவரை எப்படி கைது செய்வது? போலீஸ்காரனிடம் அவனை பிடித்து கொண்டு வா என்று தான் அம்மா சொன்னார்கள். அதுக்கு என்ன யோசனை? உடனே கஞ்சாவை கொண்டு போய் சுதாகரன் வீட்டில் வைத்தார்கள். உடனே கஞ்சா வைத்திருந்தார் என்று பிடித்து கொண்டு வந்து சிறையில் வைத்து நைத்தார்கள். அவர் எல்லா பணத்தையும் கொடுத்து விட்டாரோ ஏதோ சமரசமாகி விட்டார்கள். அதோடு முடிந்தது. அப்புறம் அவர் வெளியே வந்து விட்டார். ஆக உங்களுக்கு வேண்டாத ஒருவனை நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்ற ஒருவனை, உங்களுடைய அரசுக்கு எதிராக இருக்கின்ற ஒருவனை நீங்கள் தொல்லைப்படுத்த வேண்டும், அவனை வன்முறைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று நினைத்தால் அப்பொழுதெல்லாம் இந்த போலீஸ்காரனுக்கு இந்த கஞ்சாவை தவிர 50 ஆண்டுகளாக வேறு மூளையே இல்லை, கற்பனையே இல்லை.
இல்ல, அவருடைய வீட்லயும் கஞ்சா இருந்துச்சுன்னு தான் சார் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவருடைய அலுவலகம்
கஞ்சாவை கொண்டு போய் யார் வைத்தார்கள்? 50 கிராம் கஞ்சாவை வைத்து தான் வாழ்க்கை நடத்துகிறாரா இந்த savukku சங்கர்? நான் கேட்கிறேன், நீ சொல்லுகிறாய் அவருக்கு பெரிய சொத்து இருக்கிறது, வசதி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறாய், அவர் ஒரு ஊடகம் வைத்திருக்கிறார். இந்த 50 கிராம் கஞ்சாவை ஒருத்தன் வைத்து கொண்டு அது என்ன அவன் பயன்படுத்த சொல்லு, அவருக்கு கஞ்சா பழக்கம் இருக்கிறது என்று சொல்லு, அதை மெய்ப்பி. அவர் இதற்கு முன்னால் கஞ்சா போடுகிறவராக இருந்தார், இப்பொழுதும் போடுகிறார், அதற்காக வைத்திருந்தார் என்று சொல். கஞ்சா குடிப்பதற்காக வைத்திருந்தால் குற்றம், விற்பதற்காக வைத்திருந்தால் குற்றம். விற்கிறவனையெல்லாம் கொண்டு வந்து உன்னுடைய அணியிலே, அயல்நாட்டு விவகார அணியிலே வைத்து பல ஆயிரம் கோடியை பெற்றுக்கொண்டு அவனை பெரிய இடத்திலே வைத்து அமெரிக்கா கூப்பிட்டு டெல்லிக்கு சொல்லி தமிழ்நாட்டிலிருந்து தான் கஞ்சாவும் ஹீராயினும் எங்களுக்கு வருகிறது என்று சொல்லி டில்லி அங்கிருந்து கீழே இறங்கி கடைசியிலே அந்த இவரை, அவர் என்ன ஜாஃபர் ஷெரீஃபா என்னமோ அவரை பிடித்து வைத்திருக்கிறார்கள்.
jaffersadiq.
இப்பொழுது டெல்லிக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், அமெரிக்காவிலிருந்து செய்தி வருகிறது, தமிழ்நாட்டிலே இந்த வியாபாரம் நடக்கிறது என்று. உனக்கு வெட்கமாக இல்லை? ஆன்லைனில் நடக்கிறது. நீ எல்லாம் கஞ்சாவை பற்றி பேசுகிறாய். ஆன்லைனில் மாணவர்களுக்கு ஆன்லைனில் கஞ்சா கிடைக்கிறது, ஹீராயின் கிடைக்கிறது, எல்இடி கிடைக்கிறது. அதுக்கு விலையெல்லாம் போட்டிருக்கிறான் ஆங்கில செய்தித்தாளில். கஞ்சா 50 கிராம் 1000 ரூபா, எல்இடி ஹீராயினும் 3000 ரூபாய். அது ஒரு கிராம் ஒரு கிராம்லேருந்து 3 கிராம் 3000 ரூபாய், 5000 ரூபாய். அது ரொம்ப அதுலேருந்து மீளவே முடியாது ஒரு மனிதன். அந்த ஹீராயின்லேருந்து 1 கிராம்லேருந்து 3 கிராம் 5000 ரூபாய். ஒரு கிராமை பயன்படுத்தினாலே அவன் 3 நாளாக எழுந்திருப்பதற்கு. அவையெல்லாம் தமிழ்நாட்டில் ஆன்லைனில் கிடைக்கின்றன என்று ஆங்கில செய்தித்தாளில் தலைப்பு கட்டி போட்டிருக்கிறான். உனக்கு வெக்கமாக இல்லை? நீ ஒரு உளவுத்துறை வைத்திருக்கிறாய், நீ ஒரு போலீஸ் வைத்திருக்கிறாய். ஆன்லைனில் ஒரு நாட்டில், தமிழ்நாட்டில் வியாபாரம் நடக்கிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன எல்லா தவறான நீ மார்ட்டின் தப்பான சூதாட்ட, ஆன்லைன் சூதாட்டம், பரிசு சீட்டு சூதாட்டம் செய்வார், அவரிடம் 500 கோடி ரூபாய் நீ வெட்கம் இல்லாமல் நேரடியாக வாங்கிக் கொள்கிறாய். மோடி அரசாங்கம் 1200 கோடி ரூபாய் வாங்கிக் கொள்கிறது, கணக்காலேயே வாங்கிக் கொள்கிறீர்கள். அவர் என்ன பெரிய உத்தம புத்திரர், அவர் உங்களுக்கு 500 ரூபா 500 கோடி கொடுத்ததுக்கு என்ன காரணம்? அதெல்லாம் உங்களுக்கு பெரிதில்லை. கொடுக்க வாங்க வேண்டிய வாங்கி கொண்டு இப்போ இந்த savukku சங்கர் 50 கிராம் வைத்திருந்தார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இது என்ன நியாயம்? ஒரு மனிதன் உன்னுடைய அரசை எதிர்த்தால், கடுமையாக எதிர்த்தால், சான்றுகளோடு எதிர்த்தால், அரசுக்கு அதனால் பெரிய மதிப்பு சேதாரம் ஏற்படும் என்கின்ற நிலையில் இருந்தால் உடனே அப்படி சொல்லுகின்றவனுடைய வாயை அடைக்க வேண்டும்.
இப்போ savukku சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கும் போது அங்கே வந்து என்னுடைய கையை உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி savukku சங்கர் சொல்லியிருந்தாரு.
இதெல்லாம் என்ன நான் கேட்கிறேன்?
ஆனா அரசு தரப்புல
ரெண்டு கஸ்டடி இருக்கிறது. ஒன்று போலீஸ் கஸ்டடி, இன்னொன்று ஜுடிஷியல் கஸ்டடி. நான் இந்த நீதிபதிகளை கேட்கிறேன். போலீஸ் கஸ்டடியில் இவன் அடிப்பான், உதைப்பான், இல்லாத தொந்தரவெல்லாம் செய்வான் என்பதற்காகத்தான் நம்முடைய சட்டம் சொல்கிறது, ஒருவனை கைது செய்தால் கொண்டு வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும். நீதிமன்றம் உடனே அவனை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பும். சிறை என்பது ஜுடிஷியல் கஸ்டடி, அது நீதிபதியினுடைய பொறுப்புக்கு உட்பட்ட இடம். அங்கே அந்த கைதியை யாரும் எதுவும் செய்ய முடியாது. சட்ட ரீதியாக அல்லாமல் யாருமே ஒரு மனிதனை தண்டிக்க முடியாது.
ஆனா நாங்க
நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டும், இவன் இன்னும் குற்றம் செய்தான் என்று. அதுவும் நீதிபதி அவருடைய விருப்பத்திற்கு, அவருக்கு வீட்டில் ஒரு எரிச்சல் ஏற்பட்டது. டால்ஸ்டாய் ரொம்ப நன்றாக எழுதுவார் ரீசலெக்ஷனில். காலையில் சவரம் பண்ணி கொள்கிற போது முகத்தை கிழித்து கொண்டு விட்டார் நீதிபதி. அந்த எரிச்சலில் அவர் இங்கே குற்றவாளியிடம் காட்டினார் என்று ரீசலெக்ஷனில் எழுதுவார். ரொம்ப சிறந்த இடம் அதெல்லாம். என்ன அது மாதிரி நீதிபதி தன்னுடைய விருப்பத்திற்கும் சொல்ல முடியாது. எழுதி வைக்கப்பட்ட சட்டத்திற்கு ஏற்பத்தான் அவர் எந்த தண்டனையும் வழங்க முடியும். ஆகவே ஜுடிஷியல் கஸ்டடியிலே சங்கர் இருக்கிறார் என்று சொன்னால் நீதிபதியினுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அங்கே ஒரு அயோக்கியன் அவருடைய கையை உடைக்கலாம் என்றால் அந்த அதிகாரியை கொண்டு வந்து உள்ளே அடைக்க வேண்டாமா என்று நான் கேட்கின்றேன். ஒரு மனிதன் கட்டி வைத்து அடிப்பது சிறையிலே என்று சொன்னால் அது நீதிபதியை அடிப்பது மாதிரி நீதிபதி உணர வேண்டும். இப்பொழுது அவர் ஆளெல்லாம் அனுப்பி அவன் அடித்ததெல்லாம் சரிதானா என்று கேட்டார். நான் கேட்கிறேன், நம்முடைய சட்டத்திற்கு அவ்வளவுதான். நம்முடைய சட்டம் ஒரு என்ன மாதிரியான சட்டம் என்று சொல்லவா? நம்முடைய சட்டம் கொஞ்சம் ஆண்மை குறைவான சட்டம். அவன் 3 பேரை அனுப்பினார். அவன் கையை அடிபட்டது, வைத்தது, அந்த அதெல்லாம் வெளியே தெரிய வருகிறது. அது நீதிபதி நடந்து கொண்ட சிறந்த முறை. அதற்கு பிறகு அவனை ஏன் அடித்தா என்று அவன் மீது ஏன் வழக்கு போடவில்லை? எப்பொழுது இந்த மனிதன் உள்ளே போகின்ற போது நல்ல கையோடு போகிறான், உள்ளே போய் கை முறிக்கப்படுகிறது, அவனுக்கு வைத்தியம் பார்க்கப்படுகிறது. இப்பொழுது நீதிபதியினுடைய பொறுப்பில் இருக்கிற ஒரு கைதியை அடிப்பதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று அந்த சிறை அதிகாரியை கேட்பதற்கு உங்களுடைய சட்டத்தால் முடியவில்லை என்றால் இந்த சட்டம் வீரியமுள்ள சட்டம் அல்ல. நான் கேட்கிறேன், இந்த ஸ்டாலினை கொண்டு போய் எமர்ஜென்சி காலத்தில் உள்ளே வைத்து அடித்து நொறுக்கி சிட்டிபாபுவை கொன்று இல்லாத அட்டூழியமெல்லாம் செய்தார்கள் என்று வரலாறு உருவாக்குகிறீர்களே, உங்களை எதற்காக வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் ஊழல் செய்தீர்கள் என்பதற்காக உங்களுடைய அரசு கலைக்கப்பட்டு நீங்களெல்லாம் சிறைக்கு அனுப்பப்பட்டீர்கள். நீங்கள் வேறொரு காரணம் பற்றி அனுப்பப்பட்டதாக சொன்னீர்கள். அது எதுவாக இருந்தாலும், நீங்கள் விடுதலைக்கே போராடி இருந்தாலும் உங்களை அடிப்பதற்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது அந்த சிறை காவலனுக்கு? கேட்டீர்களா இல்லையா? இப்பொழுது உங்களுடைய சிறை காவலனுக்கு savukkuவை அடிப்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது நான் கேட்கிறேன். இல்லை, இது ரொம்ப கொடுமையானது இல்லையா? இதை நீதிமன்றம் கவனிக்க வேண்டாமா? நீதிமன்றம் அவரின் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், இந்த சிறை அதிகாரியின் மீது. அவன் யாராக இருந்தால் என்ன?
அவனுக்கு விருப்பு வெறுப்பினுடைய அடிப்படையில் அவன் யாரையும் அடிப்பான், கையை முறிப்பான், கழுத்தை நெரிப்பான். அப்புறம் என்னத்துக்கு சட்டம்? குறிப்பிட்ட நாளில் தூக்குப்படுவது, இதற்கு நீதிபதிகள் முன்னால் இருந்து பார்வையிடுவது என்பதெல்லாம் எதற்கு? அந்த சிறை அதிகாரியே எதையும் செய்து விட்டு போவானே. இது ரொம்ப அநியாயமான இது ஒரு லாலஸ் லா. இங்கே சட்டமே இல்லை. நீதிபதி அவருடைய கையை உடைத்ததற்கு ஏன் என்று கேட்கவும், அவரை கஞ்சா வைத்திருந்தவன் கையெல்லாம் உடைக்க வேண்டிய தேவையில்லை. அப்படியானால் ஸ்டாலினை அடித்து நொறுக்கியது எமர்ஜென்சியில் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதற்கு எதற்கு குறை சொல்லுகிறாய்? பிறகு நீ ஆட்சிக்கு வருகின்ற போது உன்னுடைய சிறையிலும் இதே கொடுமை தான் நடக்கிறது என்று சொன்னால் அப்புறம் என்ன உன்னுடைய ஆட்சி? சிறந்த ஆட்சி, முறைகேடான ஆட்சி. 3 ஆண்டு என்ன பெரிய கொண்டாடுகிறாய்? ஒரு குற்றவாளி குற்றம் செய்தவனா இல்லையா என்று முடிவு செய்யப்படாத வரையிலும் அவனை அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் அவனுடைய கையை முறிப்பதற்கும் பெண்களையெல்லாம் வேனில் ஏற்றி பெண் போலீஸாக இவரை கொண்டு போகிறார்கள். பெண் போலீஸ் அந்த அடிபட்ட கையிலே மறுபடியும் ஊறு விளைவிக்கிறார். இதெல்லாம் என்ன நியாயம் என்று கேட்கிறேன். என்ன உங்களுடைய மனம் தடித்து போய்விட்டதா? சட்டத்தை நடத்துவதற்காகத்தான் நீங்களெல்லாம் உடுப்பணிந்திருக்கிறீர்களே தவிர உங்களுடைய கோபதாபங்களெல்லாம் காட்டுவதற்காக அல்ல. இதெல்லாம் ரொம்ப முறைகேடான நாடாக இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.
savukku அலுவலகமாக இருந்தாலும் சரி, felix அவர்களோட வீடு அதுலேயும் சோதனை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை போயிட்டு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க சார். இந்த நடவடிக்கை
இல்லை, எல்லாவற்றுக்கும் எது எடுத்தாலும் சரி, இந்த அம்மா நன்றாக கேட்டிருக்கிறார்கள், நீ கஞ்சா கொண்டு வந்திருக்கிறாயா இல்லையா என்று எனக்கு காட்டிவிட்டு நான் உன்னை சோதனை செய்த பிறகு நீ உள்ளே போய் சோதனை செய் என்று சொன்னது இந்த அரசாங்கத்திற்கு அவமானம், அவமானம், அத்தகைய அவமானம். அந்த போலீஸ் பெரிய அதிகாரிக்கு அதை விட அவமானம். ஒரு போலீஸ்காரன் நீ கஞ்சாவை என் வீட்டில் வைத்து எடுத்து விடுவாய், ஆகவே நீ முதலில் ஒன்றும் கொண்டு வரவில்லையா என்று எனக்கு காட்டிவிட்டு நீ உள்ளே நுழையலாம் என்று சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த நாடு இருக்கிறது என்றால், நம்முடைய நாட்டின் சட்டமுறை இருக்கிறது என்றால், நீதிமுறை இருக்கிறது என்றால், ஊரில் உலகத்தில் இருக்கிறவனாலும் காரி துப்புவான், காரி துப்புவான்.
பிஜேபி ஆட்சி காலத்தில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படும் போது, பத்திரிகையாளர்கள் வந்து கொலை செய்யப்படும் போது அவங்க வந்து பாசிச பாஜக அப்படின்னு திமுகவினர் சொன்னாங்க. இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் மீது இந்த மாதிரி தாக்குதல்
பாசிசம் தான் இது, பாசிச ஆட்சி தான் திமுகவினுடைய ஆட்சி, வேறு என்ன ஆட்சி? இவர்கள் சொல்ல வேண்டியதுதான் அவர்களை.
தமிழ்நாட்டில்
ஆனால் இவர்கள் என்ன ஊழல் செய்யவில்லை, என்ன அட்டூழியம் இவர்கள் செய்யவில்லை. உன்னுடைய அரசை விமர்சித்தான் என்பதற்காகத்தானே கொண்டு போய் இந்த ஃபெலிக்ஸையும் இந்த savukku சங்கரையும் இந்த பாடுபடுத்துகிறீர்கள். இதற்கு மேல் குற்றம் செய்தவனெல்லாம் 100,000 இருக்கிறான். நீங்களெல்லாம் நீதியான அரசு என்றால் 13 மக்களை தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடினார்கள் என்பதற்காக ஒரு குற்றமும் செய்யவில்லை என்ற நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த 13 பேரையும் சுட்டு கொன்ற போலீஸ்காரனின் மீது கிரிமினல் வழக்கு தொடு என்று நீதிபதி சொன்ன பிறகும் இன்றைக்கும் நம்முடைய ஸ்டாலின் அரசு நீ குற்ற வழக்கு தொடுக்கவில்லை. யாரை கொன்றாய்? அவர்கள் கையில் துப்பாக்கி வைத்திருந்தார்களா? வில் வைத்திருந்தார்களா? கல் வைத்திருந்தார்களா? என்ன வைத்திருந்தார்கள்? அவர்கள் ஊர்வலமாக போனார்கள், பின்பக்கமாக இருந்து சுட்டாய். அந்த 13 சுட்ட அத்தனை போலீஸ்காரனையும் தூக்கிலே போட வேண்டும்.
கிரிமினல் வழக்கு தொடுக்க வேண்டும். நீதிபதியே சொல்லிவிட்டார், ஏன் தொடுக்கவில்லை? இது நியாயமான அரசா என்று கேட்கிறேன். இது கேவலமான அரசு என்று சொல்லுகிறேன் நம்முடைய ஸ்டாலினுடைய அரசை. ஆனால் இந்த 13 பேரையும் ஒரு குற்றமும் தெரியாத மக்களை, ஸ்டெர்லைட்காரன் அவனுடைய செல்வாக்குக்கு இந்த போலீஸ்காரர்கள் செயல்பட்டார்கள். அதற்கு பிறகும் கனிமொழி அங்கே நிற்பார், பெரிய வெற்றியை பெறுவார் என்று சொன்னால் தூத்துக்குடி மக்கள் 13 பேரை சுட்டாலும் சும்மா இருப்பார்கள், 13,000 பேரையும் சுட்டாலும் சும்மா இருப்பார்கள் என்று வரலாறு சொல்லும். நான் கேட்கிறேன், மக்களுக்கு அந்த உணர்வு வர வேண்டாமா? அந்த உணர்வை எதிர்க்கட்சிகள் ஊட்ட வேண்டாமா? 13 பேரை இன்றைக்கு சுட்டிருக்கிறார்கள். நீங்கள் அதற்கு பிறகும் கனிமொழியை வெற்றி பெற வைப்பீர்கள் என்றால் நாளைக்கு 13,000 பேரை சுடுவார்கள். கொஞ்ச காலம் கழித்து அமைதியாக ஆகிவிடுவீர்கள். தேர்தல் வரும், மீண்டும் திமுகவுக்கு போடுவதா அதிமுகவுக்கு போடுவதா என்பது மட்டும்தான் உங்களுக்கு சிந்திக்க தெரியும். அணிகளெல்லாம் 10 கட்சி 12 கட்சிகள் அணி சேர்ந்து கொள்ளும். இந்த எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆண்மை இல்லாமல் இருக்கின்றன. அதனாலே தான் இவ்வளவு கொடுமைகள். கனிமொழி மீண்டும் தூத்துக்குடியில் அந்த திமுக சின்னத்தை பார்த்தாலே இந்த மக்கள் கோவப்பட வேண்டும். அங்கே நான் சொல்வது நியாயமா இல்லையா என்று நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு அதை பற்றி ஒன்றுமில்லை. இவர்கள் நான் ஆட்சிக்கு வருகின்ற தகுதியோடு இல்லை, நான் ஒரு ஆளாக இருந்து கத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த மக்களுக்கு அந்த உணர்வை ஊட்ட வேண்டிய எதிர்க்கட்சிகள் இங்கே இல்லை. 12 கட்சிகள், வைகோ இல்லை, thirumavalavan இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை, எந்த கட்சிகளும் இல்லை. இதற்கு பிறகு தூத்துக்குடியிலே உதயசூரியன் சின்னத்தை பார்த்தால், கனிமொழியை பார்த்தால் 13 பேரை கொன்றுவிட்டு அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்காத அரசுக்கு இந்த தூத்துக்குடியில் என்ன வேலை என்று தூத்துக்குடி மக்களை கேட்க வைப்பதற்கு, அவர்களுக்கு உணர்வூட்டுவதற்கு இந்த நாட்டில் எதிர்க்கட்சி இல்லை. நான் ஒருவன் தான் கத்தி கொண்டிருக்கிறேன். இது பாசிச அரசு தானே, திமுக அரசு. அப்புறம் வேற என்ன அரசு? பாசிசம் என்றால் என்ன? மக்களுடைய உரிமைகளை மறிக்கின்றவன், மக்களுடைய உரிமைகளை ஏற்றுக்கொள்ளாதவன், அதிகார அணக்காரியில் உட்கார்ந்திருப்பவன் வைத்ததெல்லாம் சட்டம் என்று சொல்லுகின்றவன். அதைத்தான் ஹிட்லர் சொன்னான், அதைத்தான் முதல்வர் சொன்னான், அதைத்தான் அன்றைக்கு இந்திரா காந்தி காலத்தில் சொன்னார் என்று நீங்கள் சொன்னீர்கள். இப்பொழுது நீங்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்றைக்கு savukku சங்கர் மீது குண்டாஸ் வழக்கு போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மேல்மாநில போராட்டத்தில் விவசாயிகள் மீதும் குண்டர் சட்டம் போடப்பட்டது.
குண்டாஸ் போட்டால் என்ன நியாயம்? நாட்டுக்கு விளைவித்து கொடுப்பவன் அவன் செய்த குற்றம் ஒன்றுமே இல்லை. எப்படி ஸ்டெர்லைட்டால் எங்களுக்கு சுவாச கோளாறு வருகிறது என்று தூத்துக்குடி மக்கள் ஊர்வலம் போனார்களோ, அதுபோல் பயிர் நிலம் 3000 ஏக்கரை அழித்து விட்டு நீ எதற்கு இந்த தொழிற்பேட்டை கட்டுகிறாய்? தள்ளி கட்டு, கரட்டு நிலத்தில் கட்டு, மோசமான நிலத்தில் கட்டு, தள்ளி போய் கட்டு, விளையாத நிலத்தில் கட்டு, புஞ்ச நிலத்தில் கட்டு என்று இவர்கள் சொன்னால், நம்முடைய அமைச்சர் வேலு அறிவு கொழுந்து, அறிவு கொழுந்து, அந்த அறிவு கொழுந்து பேசுகிறது, வானத்திலா போய் நாங்கள் தொழிற்பேட்டை கட்டுவோம்? வானத்தில் கட்ட வேண்டாம், கரட்டு நிலத்தில் கட்டு, எதற்கு நஞ்சை நிலத்தில் கட்டுகிறாய் என்று கேட்டால் இதை புரிந்து கொள்ள யோக்கியதை இல்லாத ஆளெல்லாம் மாறி மாறி இந்த நாட்டில் மந்திரிகளாக வருகிறார்கள். பாருங்கள், இந்த யோசனை கூட இல்லாத ஒருவர் என்ன இந்த தொழிற்பேட்டை எந்த இடத்துல கட்டினால் என்ன? தொழிற்பேட்டை கட்டுவதற்கு நஞ்சை நிலம்.
நாம் தஞ்சாவூரை பாதுகாக்கப்பட்ட சோனாக எதற்கு வைத்திருக்கிறோம்? அதுக்கு கீழே 1000 வளங்கள் இருக்கின்றன. அதுவா முக்கியம்? பயிர் நிலம் முக்கியம் என்று நமக்கு தெரிந்திருக்கிறதே, அது தெரிய வேண்டாமா என்று கேட்கிறேன். ஆக செய்யாரிலும் இதைத்தான் செய்தார்கள். திமுக விமர்சிப்பவனுக்கு குண்டர் சட்டம், பயிர் நிலத்தில் தொழிற்பேட்டை கட்டாதே என்று சொல்கின்றவனுக்கு குண்டா சட்டம். இந்த நாட்டிலே இவர்கள் கையிலே இந்த மோசமான சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் இது ஜனநாயக நாடே இல்லை. ஒரு நல்ல ஜனநாயக நாட்டில் குண்டா சட்டம் இருக்காது, இருக்கவே இருக்காது. மேக்னா கார்ட்டா என்ற ஒன்றை 1200ஆம் ஆண்டிலே கொண்டு வந்தார்கள். அது வரலாற்றில் 800 ஆண்டுகளாக புகழப்படுகிறது, மனித உரிமைகள் நிலைநாட்டப்பட்டது என்று. மேக்னா கார்ட்டா என்பது இங்கிலாந்தினுடைய அரசனை அந்த நாட்டு மக்கள் விழிப்பு பெற்று சட்டத்திற்கு நீயும் கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஐ ஆம் எபோவ் லா என்று மன்னன் சொன்னான். All are equal before law, you should abide by law என்று சொல்லி அந்த மக்கள் போராடினார்கள். மன்னனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனும் கையெழுத்து போட்டான், நானும் சட்டத்திற்கு கட்டுப்படுகிறேன் என்று. அதற்கு மேக்னா கார்ட்டா என்று பெயர். அது நடுநடுவே தொய்ந்து பிறகு இங்கிலாந்திலே அது இன்றைக்கும் சிறப்பு பெற்று நிற்கிறது. அது நாடா இது நாடா? இங்கே எது குண்டா சட்டம் வைத்திருக்கிறாய்? ஒரு நாடாளுகிற மன்னன், எதேச்சதிகார மன்னன், law I am the law, I am above the law என்று சொல்ல தகுந்த மன்னன் சட்டத்திற்கு கட்டுப்படுகிறேன் என்ற ஒரு நிலை இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கே ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர், நாளைக்கு வீட்டுக்கு போகின்றவர், இன்றைக்கு அதிகாரம் கையில் இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலே இந்த போலீஸ்காரன் சொன்னதற்கெல்லாம் சல்யூட் அடிக்கிறான். அவன் தூத்துக்குடியில் சுட்டால் நீ காப்பாற்றுவாய், நீ இங்கே குண்டாஸ் போட வேண்டும் என்றால் அவன் காப்பாற்றுவான். இப்படி நீங்கள் எல்லாம் ஒரு டைஅப் செய்து கொண்டு இந்த நாட்டை you are exploiting this state நான் சொல்லுகிறேன்.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.